நான் Ramji பேசுறேன். முதல்ல இந்த viswavasuvarudam அப்படிங்கிற இந்த வருஷம் இன்னைக்கு chithirai பிறப்பு பிறந்திருக்கு. இந்த பாம்பு panchangam அப்படிங்கிறது எங்க அப்பா காலத்திலிருந்து எங்க அப்பா எனக்கு காமிச்சு ஒரு பஞ்சாங்கத்தை எப்படி வாசிக்கணும் தெரியுமான்னு எனக்கு கற்றுக் கொடுத்தது எங்க அப்பா தான்.
தம்பி எடுக்கிறியா?
அவர் தான் எனக்கு முதல் குருவா இருந்திருக்கார். அதனால இந்த வா திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத வாலீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகத்துக்கு ஆஹ், இந்த பாம்பு பஞ்சாங்கத்தை இந்த கோவிலுக்கு நான் முதல்ல கொடுத்துட்றேன்.
எடுக்கிறியா?
கண்ணா, முதல்ல பஞ்சாங்கம்ன்றது முதல்ல வாசிக்க தெரியணும். ரொம்ப கடினமான விஷயம்லாம் கிடையாது. முப்பது நாட்களில் ஹிந்தி கற்கலாம் அப்படின்னு இருக்கு அப்படின்னும் போது, தெலுங்கு கற்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது, இந்த பஞ்சாங்கத்தை பத்து தடவை புரட்டினோம்னாக்கா நமக்கு என்ன விஷயம்ன்றது தெரிஞ்சிடும். நம்ம என்ன நட்சத்திரத்துல பிறந்தோம், எல்லாரும் டேட்டு படி தானே பிறந்த நாள் கொண்டாடுறோம். இதை வச்சுக்கிட்டு நம்ம என்னைக்கு நட்சத்திரம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சுக்லபட்சம்னா என்ன, கிருஷ்ணபட்சம்னா என்ன அப்படின்னு என்னன்னே தெரியலங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணுமே இல்லை, வளர்பிறை தேய்பிறை இதுதான் சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம். இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சிக்காம இன்னொரு பிறவியில, அடுத்த பிறவியில நான் கேரம் போர்டு விளையாட கத்துக்கிறேன், அடுத்த பிறவியில நான் கிரிக்கெட் விளையாட கத்துக்கிறேன், அடுத்த பிறவியில நான் தேவாரம் பாட கத்துக்கிறேன் அப்படின்னு எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பிறவியில நமக்கு கிடையாது. ஒரே பிறவிதான். இந்த ஒரு பிறவியில தான் நாம எல்லாத்தையும் கத்துக்கிட்டு எல்லாத்தையும் செம்மையுற புரிந்து தெளிந்து உணர்ந்து வாழணும். வேற இல்லை. இந்த ஜென்மத்துல நான் கோபக்காரனா இருக்கேன், அடுத்த ஜென்மத்துல நான் அன்பா காமிச்சுக்கிறேன் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இங்க அர்த்தம் இல்லை. இந்த ஒரு பிறவி தான் எடுத்திருக்கிற இந்த ஒரு பிறவி. போன பிறவி நான் ராம்ஜியா தெரியல, அடுத்த பிறவி நான் ராம்ஜியா தெரியல, இந்த பிறவியில நான் Ramji. இங்க வந்திருக்கிற உங்களுடைய ஒவ்வொரு பெயர்களும் இருக்கிற வரைக்கும் எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லோரும் ஈகோ இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த panchangapadalam வாசித்தலுடைய நோக்கமே. இதுல இருக்கிற விஷயங்கள் வந்து Ramji வீட்டுல மழை பெய்யும், ஆஹ் வந்திருக்கிற uppliyappan வீட்டுல வந்து நல்லா பொண்ணா விளையும்லாம் சொல்லப்படலை. இந்த தேசம் எப்படி இருக்கும், இந்த தேசம் நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருக்க முடியும். எதிர் வீட்டுக்காரன் வந்து வலியோட இருக்கும் பொழுது நம்மளால திருப்தியா ரெண்டு இட்லி கூட சாப்பிட முடியாது. ஆக பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், பக்கத்து தெருக்காரங்க நல்லா இருக்கணும், பக்கத்து ஊர்க்காரங்க நல்லா இருக்கணும். இது இன்னும் நிறைய பேருக்கு இதை போய் காதுல விழணுங்கிறதுக்காக தான் மைக்குங்கிற உபகரணமே வச்சுக்கிட்டு நாம பேசுறோம். சரி, விட்டதை பிடிக்கணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறோம்? விட்டதை பிடிக்கணும்னு யாருக்காவது ஆசை இருக்கா? கை தூக்குங்க. அவங்க விட்டதை பிடிக்கணும்னு யாருக்குமே ஆசை இல்லையா? இதை கை தூக்குறாங்கல்ல. சோ முதல்ல இந்த பஞ்சாங்கத்தை கொடுத்துறேன்.
நான் ஒரு ஸ்டெப்பா முடிஞ்சிச்சா? புரியுது.
விட்டதை பிடிக்கிறதுக்கு யாருக்குத்தான் ஆசை இல்லை?
விட்டதை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை யாருக்கு இல்லை? எல்லாருக்கும் இருக்கு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி எழுபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல இருந்தேங்க. ஆனா இன்னைக்கு அங்க இருக்கிற அரசியல், ஆபீஸ்ல இருக்கிற அரசியல், என்னுடைய வேலை போயிடுச்சு, போங்கடா உங்க வேலையுமாச்சு நீங்களுமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இன்னைக்கு எனக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா முப்பத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க வேலை கிடைச்சிருக்கு. சரி, இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்கேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. விட்டதை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ திடீர்னு உடல்நல கோளாறு வந்திருக்கும், இல்லை ஏன் வீட்டில் ஏதோ ஒரு சிக்கல்கள் வந்திருக்கும், திடீர்னு ஸ்கூல் ஃபீஸ் வேற ஸ்கூல் மாறுறதுனால குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் தேவையா இருக்கும். அப்ப நம்ம கையில இருக்கிற வளையல் ஸ்கூல் புஸ்தகமா மாறும், கழுத்துல இருக்கிற செயின் யூனிஃபார்மா மாறும். இப்படிப்பட்ட ஒரு அடகு வைத்த சூழ்நிலையில மாசம் மாசம் வட்டியும் கட்ட முடியாம அந்த அடகு நகைகளை மீட்கவும் முடியாம ஒரு நிலை இருக்கும். அப்ப ஒரு ரெண்டு பவுனோ ரெண்டரை பவுனோ அந்த நகையெல்லாம் விட்டதை பிடிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படாதவர்கள்னு யார் இருப்பா சொல்லுங்க? ஆக எல்லோருக்குமே விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். நம்ம ஒவ்வொரு தடவை கோவிலுக்கு வரும்போதும் விட்டதை பிடிக்கிறதுக்காகத்தான் நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம். விட்டதை பிடிக்கணுங்கிறதுக்காகத்தான் பிரார்த்தனைகளை செய்துகிட்டே இருக்கிறோம். என்ன பிரார்த்தனை செய்யறோம், ஏன் செய்யறோம், ஏன் கோவிலுக்கு வரோம், ஏன் கோவில்ல சன்னதியில கையெடுத்து கும்பிடுறோம், ஏன் பூ வாங்கி தரோம், ஏன் மாலையா வாங்கி தரோம், ஏன் சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்றோம், எதுக்காக எலுமிச்சம்பழ சாதத்தை நெய் நான் தானே நான் செய்யறேன்னு சொல்றோம், என்ன காரணம் காரியம்னு தெரியாம சொல்லுவாங்க ஒரே வரியில கிராமத்துல, எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு. அப்படி ஏதோ ஒண்ணு தின்னாக்க ஏதோ ஒரு பித்தம் சரியாகாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட தான் இருப்போம். ராமபிரான் கடவுள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருமே தெரியும். கிருஷ்ணர் எடுத்த பெருமாள் எடுத்த அவதாரங்கள்ல ஒரு அவதாரம்னு தெரியும். அவருடைய மனைவியை ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டானாக்கா அவர் என்ன பண்ணியிருக்கணும்? நம்ம சினிமால இருக்கிற நடிகர்களை கொடுத்தா அடுத்த ஐந்தாவது நிமிடத்துல பறந்து பறந்து போய் சண்டை போட்டுடுறான். ஆனா ராமர் அப்படிலாம் செய்யல. ஏன்? ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படி வாழணும்னு வாழ்ந்து காட்டுவதற்காகவே எடுத்த அவதாரம் அது. சீ சீதாதேவியை போயிட்டாக்க உடனே பாலம் போட்டு உடனே வந்துடல. ஒரு சீதாதேவியை பிடிப்பதற்கு, திரும்ப கூட்டிட்டு வர்றதுக்கு, ராவணனை வெல்வதற்கு ஒரு அணில் உதவி செஞ்சிருக்கின்றான். ஏண்டா அணிலெல்லாம் ஒரு பெரிய மேட்டராடா அப்படின்னு நம்ம கேட்போம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமாக்கள் ஏகே ஃபார்ட்டி செவனை விட பயங்கரமான துப்பாக்கிகளெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வில்லனை கொத்து கொத்தா அடிக்கிறதா காமிக்கப்படுது. ஆனா எந்த ஒரு அணில் ராமருக்கு உதவி செய்துனாக்க இங்க ராமருடைய பணிவை நாம தெரிஞ்சுக்கிறதா, இல்ல அணிலுடைய பராக்கிரமம் என்னங்கிறத நாம புரிஞ்சுக்கிறதா? அதைத்தான் நம்ம சொல்லுவாங்க, மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிது அப்படின்னு. அப்ப இங்க அணில் எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத நாம சொல்ல முடியும். குரங்கு மாதிரி இருக்காண்டா புத்தி, குரங்கு புத்தியா இருக்கு அப்படின்னு நாம சொல்றோம்.
ஆனா எந்த குரங்கையும் மனுஷ பைய மாதிரி கேவலமா நடந்துக்கிறாண்டாரு குரங்கை நாம சொல்றதே இல்லை. நம்ம வாலீஸ்வரர் கோவிலை சுத்தி கூட நிறைய குரங்குகள் இருக்கு, நிறைய அங்கங்கன்னு சுத்திட்டு இருக்கு. ஆனா மனித மனிதனுக்கு தான் குரங்கு புத்தியோட அல்லாடிக்கிட்டே இருக்கான். இங்க இங்க இங்கன்னு ஒரு உறவுகள் வைத்துக் கொள்வதிலிருந்து பாசத்தை காட்டுறதுல இருந்து அவன் பங்கு போட்டு பங்கு போட்டு கிலோ கணக்கா லிட்டர் கணக்கான்னு பிரிச்சு கொடுத்துட்டே இருக்கான். ஆனா வாலீஸ்வரர் அப்படின்னு திருநாமம் கொண்டிருக்கிற இந்த தெய்வமாக இருக்கட்டும், அல்லது இது இவருக்கு நிகரானவராக திகழ்ந்து இவரை விட மேலானவராக இருந்த அனுமனாக இருக்கட்டும், யாருமே பக்தியில் சளைத்தவர்கள் அல்ல. சத்தியத்தில் தாண்டி வேற ஒரு அநீதி பக்கம் போனவர்களே இல்லை. அது மாதிரி இருந்துட்டாக்க நாமளும் விட்டதை கண்டிப்பா பிடிக்கலாம். விட்டதை பிடிக்கிறதுங்கிறது இங்க என்ன விஷயமா இருக்கு? ஒண்ணு காசு பணமா இருக்கும், இல்ல வீடு வாசலா இருக்கும், இல்ல மான அவமானமா இருக்கும். இந்த மானம் போயிடுச்சு அப்படி.